வணக்கம். Car, motor bike, flight, bus இப்படி இருந்தாலும் நம்ம இந்திய மக்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது ட்ரெயின் தான். டெய்லி லட்சக்கணக்கான மக்கள் அவங்களோட தேவைக்காக ட்ரெயின் டிராவலிங்கை யூஸ் பண்ணுறாங்க. கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் தலைநகர் ஸ்ரீநகர் வரைக்கும் ட்ரெயின் ஃபெசிலிட்டி இருக்குது. ட்ரெயினில் லாங் டிஸ்டன்ஸ் போகிற பேசஞ்சர் தொடர்ந்து அதிகமாகிட்டே தான் போகிறாங்க. ட்ரெயினோட பயன்பாடை பற்றி நம்ம சில விஷயம் தெரிஞ்சு வச்சுருப்போம். ஆனால் ரயில்வேயோட செயல்பாடு, அவங்க பண்ணுற சில விஷயம் நம்மளை ஆச்சரியப்பட வைக்குது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம்தான் எக்ஸ். இந்தியாவில் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது அதோட லாஸ்ட் பெட்டியில் எக்ஸ்னு ஒரு சிம்பிள் மஞ்சள் கலரில் போட்டிருக்கோம். இதை எல்லாரும் பார்த்துருப்போம். இது எதை குறிக்குது, இதுக்கு என்ன அர்த்தம்னு யாருக்குமே தெரியாது. ஒரு ட்ரெயின் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு, ரிப்பேர்னு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு குறிக்கிற சிம்பிள் தான் இந்த எக்ஸ். இன்ஜின்ல இருந்து எல்லா கம்பார்ட்மெண்ட் வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு செக் பண்ணி ஓகே பண்ணதுக்கப்புறம் இந்த எக்ஸ் குறிய ட்ரெயினோட கடைசி பெட்டியில் வரைவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் ட்ரெயினோட நடுவில் இருக்கிற எல்லா கம்பார்ட்மெண்ட்டையும் அதோட ஜாயிண்ட்டையும் ஃபுல்லாக செக் பண்ணி எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறதையும் அந்த எக்ஸ் குறி குறிக்குமா. கண்டிப்பாக இது எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. உடனே இந்த மெசேஜை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you.